ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களை பற்றி யோசிக்காமல் இருந்தால் உன் வாழ்க்கையை விட்டு உன்னால் விளமையதாக வாழ முடியும். பார்ப்பவர்கள் எல்லோரும் தான் எல்லாம். என் தரத்தையும் அடைக்க உன் உண்மையாக இருக்கிறேன் என்று தைரியமாக வாழப்பார். குறை சொல்லாத வாழ்க்கையும் இல்லை, குற்றம் சொல்லாத மனிதர்களும் இல்லை. அவர்கள் குற்றம் சொல்ல ஆயிரம் காரணம் இருந்தாலும் அதை கண்டும் காணாமல் கடந்து போக கற்றுக்கொள். மன்னிக்கவும் மறக்கவும் ஒரே காரணங்கள் இருக்கின்றது. அன்பு மட்டும்தான். எதுவாக இருந்தாலும் அதை கடந்து போக கற்றுக்கொள். எல்லாம் சரியாகிவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பிடிக்க விஷயங்களும் எல்லாம் உன் அம்மா உனக்கு கொடுக்கது என்று நான் புரிந்து கொண்டாலே உன் எதையும் குறையாக நினைக்க மாட்டாய்தானே. எல்லாம் பலவிதம் காரணங்களோடு தான் உன்னை வந்து சேர்க்கின்றது. அது நிகழ்வானாலும் சரி, உனக்கு கிடைக்கும் கொடியாக இருந்தாலும் சரி, எல்லாம் பல காரணங்கள் சுமந்து கொண்டு உன் கையில் வந்து சேர்க்கிறது. உனக்கு எது வேண்டுமானாலும் உன்னிடம் கேள் செல்லமே. நீ அதை கேட்டும் நான் உனக்கு கொடுக்கவில்லை என்றால் அதில் உனக்கானது அல்ல, அது சரி வராது என்று புரிந்து கொண்டு அமைதியாக இரு. எல்லா இடத்திலும் எல்லோரும் வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் அவர்கள் கண்ண முன்னாடி நான் உன்னை உயர்த்தி காட்டுவேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் நினைவுக்கு வரும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய ஆசீர்வாதத்துடன் நீயும் உன்னுடைய குடும்பமும் நலமாக வாழப்போகின்றீர்கள். உன்னுடைய பல நாள் சோகத்திற்கு துன்பத்திற்கும் எப்பொழுது ஒரு முடிவு வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் பல நலமுன்ற மாற்றங்கள் நானே உண்டாக்கப் போகின்றேன். வாழ்க்கையில் தோல்வியும் நிரந்தரமில்லை, வெற்றியும் நிரந்தரமில்லை. உன்னுடைய முயற்சி மட்டும்தான் உன் வாழ்க்கையில் வாழ்நாள் முழுவதும் உனக்கு நிரந்தரமாக துணை இருக்கும் என்பதில் மறந்து விடாதே. எவ்வளவு கோபம் வந்தாலும் நினைவத்தை மறந்துவதையும் பேசிவிடாதே. உன்னுடைய கோபத்தை விட அங்கு நிதானம்தான் பெரியதாக இருக்க வேண்டும். வாழ்க்கை என்பது மிக மிக சிறந்தது. மனிதர்களின் வாழ்க்கையை அற்பாயுள் நிறைந்ததாகத்தானே இருக்கின்றது. மூணு வருடத்துக்கு முன்னாகவே உன் வாழ்க்கையில் நீ எந்த அனுபவிக்க முடியுமோ அத்தனையும் அனுபவித்து வாழ தயாராக இரு. கோபத்தை குறைத்து கொண்டு அன்பை அதிகமாக வெளிப்படுத்தி கற்றுக்கொள். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். தேவையில்லாத விஷயங்கள் கடந்து கொள்ள கற்றுக்கொள். ஏனென்றால் உன்னை குறை சொல்பவர்கள் யாரும் உத்தமர்கள் கிடையாது தானே. அப்படிப்பட்டவர்கள் வார்த்தைகளுக்கான நீ முக்கியத்துவம் கொடுக்கின்றாய். ஏன் மறந்துகிறாய்? நீ என் மீது அதிக கவனம் செலுத்தினால் நான் உன் மீது அதிக அக்கறை இருப்பதில் உணர்ந்து கொள்ளலாம்.
ஏனென்றால் என் அன்பு குழந்தையான உன்னோடது அன்பும் அக்கறையும் பாசமும் காட்டுவது வேறு என்ன வேலை இருக்கின்றது? உன் பிரச்சனைகளை நீ அதிக கவனம் செலுத்தி கொண்டிருப்பதால் அதுவே இன்றும் உன் வாழ்க்கையில் வந்து சேர்கின்றது. அதற்கு பதிலாக உன் அணை நான் உனக்கு என்ன கொடுக்கப் போகின்றேன், உன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றத்தை உருவாக்கப் போகிறேன் என்பதை பற்றி சிந்தனை செய்தால் நான் உன்னை கொடுக்க போகும் விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்காது. உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்க செய்வேன். நல்லதை நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் அதிபரா சக்தி.